ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கைத்தாமலை ஊத்துக்குளிக்கு போயிருந்தோம்.
போயிட்டு வந்துடலாமா? அங்கே
எங்கள் அண்ணனோட பையன் கல்யாணத்துக்கு மண்டபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் கிட்டத்தட்ட ஒரு 10 மண்டபத்துக்கு மேலேயே நாங்கள் பார்த்தோம்.
அதான் அந்த மண்டபத்துக்கு தான். ஆஹா, அவங்க தான் எங்களோட மண்டபம் அங்கே இருக்குன்னு சொன்னாங்கல்ல. சரி.
எந்த மண்டபமுமே கரெக்டாக செட் ஆகலை.
ஓ, காமாட்சி அம்மன் இங்கே கட் பண்ணி விட்றாங்க.
ஒவ்வொரு மண்டபமும் பார்த்திங்கன்னா புக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னை பார்த்த எல்லா மண்டபமும் பார்த்திங்கன்னா ஆவணி வரைக்குமே புக் ஆகிருக்கு.
காமாட்சி அம்மன் கல்யாணம்.
கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு அப்புறமும் புக் ஆகிருக்கு.
இது கோயில்.
காரணம் என்னன்னு அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஏரியா கோயில் இருக்கிறதுனால இந்த மண்டபம் எல்லாம் புக் ஆயிடுச்சு. பக்கத்தில் கிடைக்கவே இல்லை.
வெளியே நல்லா இருக்கு.
இது எல்லாமே மலை அடிவாரத்துக்கு சுற்றி
வெளியிலலாம் ஸ்பேஸ் அழகா இருக்கு. பார்க்.
வண்டி எவ்வளோ வண்டி வேணாலும் நிறுத்திக்கலாம்.
இருக்குது மண்டபங்க வந்துட்டு.
நல்லா
ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் எல்லாம் பார்த்திங்கன்னா மலை கீழே இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது.
வண்டி எவ்வளோ வேணாலும் நிப்பாட்டலாம். போ.
உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் பட்ஜெட் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஆனால் மண்டபம் வந்து கிடைக்கல.
தகரால சீட்டு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோட்டு, வெயில் காலம் நம்ம வைக்க போகிறது வந்து மாசி மாதத்துல வைக்க போகிறாங்க மேரேஜு. ஆனால் வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மேனேஜ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ தை மாதம்னா கிளைமேட் ஓகே. மாசி ஏப்ரல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் காலம் வந்து அதிகமாயிரும்.
சீட்டு மேலே தானே மேம் இருக்கு.
அப்போ மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சிமெண்ட் ரோட்டில் வந்துட்டு. இப்போ நார்மல் டைமில் வந்து இந்த மந்த்தெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா இந்த மந்த்தில் வந்து கூலிங் அதிகமாக இருக்கறனால மேனேஜ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் போயிருந்தோம்.
பொண்ணு மாப்பிள்ளை ரூமுண்ணா அந்த ரெண்டு ரூமுங்களா?
ஆஃப்டர்நூன் டயத்தில் நல்லா குளிர், கிளைமேட் கண்டிஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. மலையை சுற்றி வந்துட்டு கிட்டத்தட்ட நிறையா மண்டபம் பார்த்தோம். பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து டைனிங், ஏன்னா நாங்கள் எங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப பெரிய மண்டபமெல்லாம் பார்க்கல, நார்மலாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்த்துட்டு இருந்தோம்.
சமையல் ரூம்.
ரொம்ப பெரிய மண்டபம் பார்த்திங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் மண்டபம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே புக் ஆயிடுச்சு.
சமையல் ரூம்
அப் டு ஆவணி வரைக்குமே இருக்குது அப்படின்ட்டாங்க. தை மாதத்தில் வேணால் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
அண்ணா, சமையல் ரூமு வந்து இதுங்களா?
பையனோட முதல் கல்யாணனால தலை பையனுக்கு தை மாதத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த பக்கம் இருக்கு.
அதனால தை மாதத்தில் கல்யாணம் வைக்கலை.
அந்த செட்ரு.
தை மாதன்றப்போ கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண்டபம் இருக்குது. ஆனால் மாசி மாதத்தில் வந்து ஸ்பேஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு மண்டபமும் பார்த்துட்டு அதோட ரிசப்ஷன் கால்லெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அடுத்து இன்னொரு மண்டபம் பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது மண்டபம் வந்துட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு இந்த மண்டபம் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. ரொம்ப ஹை பட்ஜெட்டில் இல்லை, பிலோ 40,000 அப்படி தான் இருந்தது.
ஏசி ரெண்டு பெருசாக வச்சுருக்குறாங்க.
ஆனால் என்ன இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீட்டுனால எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. இந்த மண்டபம் எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனது. ஆனால் வந்து ஆவணி வரைக்குமே புக்கிங் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. வேறு டேட்டில் வேணால் சேஞ்ச் பண்ணி வைங்க அப்படின்னாங்க. இல்லைங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். பட் உள்ளார போய் பார்த்தோம் மண்டபத்துக்குள்ளார, இதுவும் நல்லா தான் இருந்தது. கார் பார்க்கிங்க்கும் ஸ்பேஸ் வந்து நிறையா இருந்தது. இது எல்லா மண்டபமுமே பார்த்திங்கன்னா கைத்தமலை சுற்றி தான் இருக்குது. ஆனால் நல்லா நீட்டாக க்ளீனாக எல்லா மண்டபமும் சுத்தமாக நீட்டாக வச்சுருக்குறாங்கங்க.
முருகன் கோயிலில், அந்த கைத்தமலை முருகன் கோயிலில் கல்யாணம் பண்ணுறவங்களாம் வந்து ரொம்ப தூரம்லாம் இது பண்ண வேண்டாம். நம்ம கோயிலை சுற்றியும் எல்லா மண்டபமும் நிறையா இருக்குங்க. உள்ளார போய் பார்த்தோம். அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டு பிள்ளையார்கிட்ட ஒரு சாமியை கும்பிட்டுட்டு உள்ளார போயிட்டு வந்தோம். பட் இந்த மண்டபம் வந்து புக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இது நல்லாயிருக்கு, மலையை ஒட்டியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் டைனிங் ஹாலு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சமையலறை எல்லாமே கரெக்டாக இருந்தது. பட் புக் ஆயிடுச்சு. மேலே வந்து ரிசப்ஷன் காலு, நான் மேலே போகலை. அப்படியே வந்து சரி புக் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டேங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் சாப்பிட்லாம் அட் ஏ டைம் வந்துட்டு.
புக் ஆயிடுச்சா?
இது வந்து புக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு மண்டபம் பார்க்கலான்னு போனோம். இது MPM மண்டபம் வந்துட்டு.
இதுவும் சீட்டு தான் பரணி.
இந்த மண்டபம் வந்து இதுவும் புக் ஆயிடுச்சு. வைகாசி வரைக்குமே புக்கிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதுவும் சீட்டு தான்.
சரிப்பா, இந்தா நான் கூப்பிட்றேன்.
இதுவும் நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கார் வந்து பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு இருந்தது.
சரிப்பா.
பட் இந்த மண்டபமும் கிடைக்கல.
இதுவும் சீட்டு தான்.
உள்ள இது அடைச்சி வச்சிருக்கு. இது அடைச்சி தர்மாக்கோல் போட்டிருந்தா பிரச்சனையே இல்லையே.
சரி, இதை பார்க்கலாம்.
சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளார போய் பார்த்தோம். சரி எப்படி தான் மண்டபம் இருக்குன்னு. உள்ளே நல்லாவும் இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க இந்த மண்டபம் வந்துட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு 200 கார் வரைக்கும் நிப்பாட்டலாம். வெளியிலேயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா கைத்தமலை நல்லாவே தெரியும் இந்த மண்டபத்துலேருந்து.
தெரியுமா?
சீட்டை போட்டு போட்டு வைக்கிறாங்க.
செலவு தேவையில்லாமல் அதிகமாக வேண்டாம் அப்படி தானே.
சரி அப்படியே நடந்துக்கிட்டே வீடியோ எடுத்தோம்.
சார்ஜ் போட்டால் அதிகமாகும்.
மண்டபம் வந்துட்டு முருகன் கோயிலில் கல்யாணம் பண்ண நினைக்கிறவங்க வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு
அது வெளியில் இருக்குது.
வெளியில தான் இருக்கா?
நீங்கள் இந்த இது வந்து மண்டபத்தை வந்து புக் பண்ணிக்கோங்க.
ம்,
சொல்லியிருந்தா அங்கேயே கூப்பிட்டுருக்கலாம்லடி.
ஏன்னா கிடைக்கிறது இல்லை, ரீசன் அதுதான்.
இருங்க இருங்க, இந்த அங்கேயும் இருக்கு பாரு. முதல்ல பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம். இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு.
ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் மண்டபம் புக் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு மண்டபம் வந்தது.
திறந்து தான் கிடக்கு.
அந்த மண்டபத்துக்கு தான் பார்த்தோம் நாங்கள் வந்துட்டு.
இருக்குது. தர்மாக்கோல் உள்ள இருக்கான்னு தெரியல.
அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து வீடியோ காலில் பேசிவிட்டு, தம்பி இந்த மண்டபம் தான் இருக்குது கடைசியில்.
ஆனால் இடம் ரொம்ப ஸ்பேஸாக இருக்குது. எவ்வளோ வாடகை சொல்லுவாங்கன்னு தெரியல.
பட் அதுவும் நல்லா இருந்தது அந்த மண்டபம் வந்துட்டு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் சீட்டு தான்.
தர்மாக்கோல் போட்டிருக்காங்க மைனி.
பட் எல்லாம் தர்மாக்கால் பண்ணி நீட்டாக டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் நீட்டாக வச்சுருக்குறாங்க.
அதனே
அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலும் நல்லா பெருசாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு சரின்ட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ புக்கிங் ஆயிடுச்சு.
சொல்கிறேன்,
வெளியிலையும் நல்லா பார்க்கிங்கு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா கைத்தமலை.
பஸ் ஸ்டாப் இங்கே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. பெட்ரோல் பங்கிட்ட இறக்கி விட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ தூரம் நடந்து உள்ளார 1 கிலோமீட்டர் உள்ளார வரணும்.
கைத்தமலைக்கு வந்த அப்புறம் வந்துட்டு சரி ஓகே என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே கடவுளை வேண்டிக்கிட்டு வந்தால் முருகன் அருளால் ஒரு மண்டபம் எங்களுக்கு கிடச்சது. ஃபைனலாக வந்துட்டு இந்த மண்டபம் வந்துட்டு என்ன முருகா காலையிலேருந்து எங்களை சுற்ற விட்டுட்ருக்கே, ஒவ்வொரு மண்டபமாக ஏற விட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மண்டபம் வந்தது. இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. பிலோ 50,000 தான் வந்துட்டு. அதுக்கப்புறம் நம்மளை வந்து கரண்ட் சார்ஜஸ் எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து வந்து சார்ஜஸ் வரும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு அது செப்பரேட்டு. மண்டபம் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. மொத்தம் வந்து பொண்ணு தங்குற ரூமு, மாப்பிள்ளை தங்குறதுக்கு ரூமு எல்லாமே வந்து பரவாயில்லாமல் ஓரளவுக்கு இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பெருமாள் கோயில், நிச்சயதார்த்தம் வைக்கிறதா இருந்தாலும் இங்கே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸு வந்து கீழே இருக்குது. அதுமாதிரி காரும் வந்து எவ்வளோ கார் வேணாலும் பண்ணலாம். பின்னாடி வந்து பெரிய காடாக வேறு இருக்குது. அதனால் கார் பார்க்கிங் வந்து ரொம்ப சூப்பராக இது வந்து பிளான் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா NH ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடலாம். ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு NHல வந்து 2 கிலோமீட்டர் தான். அதனால் பஸ் வசதியும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா NHல வந்து பஸ்ஸு 24 ஹவர்ஸ் போகிறதுனால வந்து பஸ்ஸுக்கு வந்து பிரச்சனை இல்லை வந்துட்டு. இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கும் சௌரியமாக இருந்ததுனால இந்த கல்யாண மண்டபத்தை ஃபேஸிங் வச்சாங்க.
ஸ்டேஜ் வந்து நீ தான் டெக்கரேஷன் பண்ணிக்கணும் வெங்கடேஷ், எப்படி வேணாலும்.
இவங்க கல்யாணத்தப்போ நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே வந்து அந்த கோயிலை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ கோயில் வந்து சரி பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்படியே பையனுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு இது டைனிங் ஹாலு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு என்னோடய வாய்ஸ் வந்து அதுலேயும் கேட்கும்.
மேலே வந்து ரூம்ஸு மொத்தம் 4 ரூம் இருக்குது. 100 வண்டி கூட நிப்பாட்டிக்கலாம் கார் பார்க்கிங்கு. இது வந்து டைனிங் ஹாலு. அந்த பக்கம் வந்து வர்றதுக்கு வழி இருக்குது. இது சமையல் ரூமு.
இது வந்து சமையல் அறைன்னு சொல்லியிருப்பேன். வெளியில் வந்து ஹேண்ட் வாஷுக்கு வந்து வெளியில் வச்சுருக்குறாங்க.
பெருமாள் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. உன்னோட மேரேஜ் அப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும் பெருமாள் கோயில் வந்துட்டு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரம் இருக்கிறதுனால நல்லா காத்தோட்டமாக இருக்குது. அதனால யார் வேணால் மரத்துக்கடியிலே உக்காந்துக்கலாம்.
அதுவும் நல்ல பெரிய கோயிலாக தான் இருக்குது.
கோயிலும் நல்லா ஃபெசிலிட்டியாக பண்ணியிருக்காங்க.
இது கை வாஷ் பண்ணுறதுக்கு
பின்னாடி அந்த காடு இருக்குது. எத்தனை கார் வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. கைத்தமலைக்கு அதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை.
மண்டபத்தோட்டி பெருமாள் கோயில் இருக்குது. எவ்வளோ வேணும், எத்தனை பேர் வேணாலும் தங்கலாம். அவ்வளோ பெரிய கோயில்.
அப்படியே வந்தாச்சு. ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது இந்த ஒரு மண்டபம் வந்துட்டு.
இப்போ 3 மாதன்றப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிரும் இந்த கோயிலும்.
ஊத்துக்குளி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க நினச்சிங்கன்னா இந்த மண்டபம் வந்து உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம்.
அதனால் யார் வேணாலும் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கூட உட்காந்துக்கலாம்.
நல்லா தான் இருக்குது. கார் எவ்வளோ வேணாலும் ஸ்பேஸ் இருக்குங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிறதுனால நிறைய யோசிப்பாங்க. ஆனால் நல்லா இருக்குது.
நல்லா பார்க்கிங் வசதியோடு இருக்குது.
Thank you for வாட்சிங். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி.